Welcome to அரிச்சுவடி. வணக்கம். உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை அரிச்சுவடி சேனலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தினம் ஒரு வேலைவாய்ப்பு குறித்த செய்தியில் இன்று வந்து மற்றும் ஒரு வேலைவாய்ப்பு குறித்த செய்தியை தான் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். அதாவது இந்திய கடற்படையில் வந்து வேலை புரிவதற்கு வந்து ஒரு அருமையான வாய்ப்பு. இதற்கு நீங்கள் வெறும் பன்னிரெண்டாவது மட்டும் மட்டுமே முடித்தால் போதுமானது. இது குறித்த தகவலை தான் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க இப்போதான் முதல் முறையாக நம்முடைய சேனல் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதாவது இந்திய கடற்படையில் காலியாக உள்ள சாய்லர் இன் மெடிக்கல் பிரான்ச் இந்த அதாவது எஸ்எஸ்ஆர் மருத்துவ உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான ஒரு அறிவிப்பு வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த பணியிடங்களுக்கு வந்து எப்படி விண்ணப்பிக்கலாம், இதுக்கான வயது வரம்பு என்ன, கல்வி தகுதி, அதாவது கல்வி தகுதி ஏற்கனவே கூறிவிட்டோம். அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவர்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த தகவலை வந்து நம்ம வந்து முழுமையாக பார்க்கலாம். இந்திய கடற்படையில் ஏற்படக்கூடிய காலி பணியிடங்கள் வந்து அவ்வப்போது உரிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு நிரப்பப்படுகின்றன. அந்த வகையில் தற்போது கடற்படையில் காலியாக உள்ள எஸ்எஸ்ஆர் மருத்துவ உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்குது. இதற்கு வந்து திருமணம் ஆகாத இளைஞர்கள் மட்டுமே இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க தகுதியானவர்கள் என்று கூறப்படுகிறது. மத்திய அரசு பணி என்பதால் கை நிறைய உங்களுக்கு சம்பளம் மற்றும் வயது வரம்பு உள்ளிட்ட சலுகைகளும் இதற்கு உண்டு. இந்த பணியிடங்களுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் என்பது பார்க்கலாம். பணியிடங்கள் விவரம், எத்த எத்தனை பணியிடங்கள் என்ற விவரம் வந்து தற்போதைக்கு வந்து வெளியிடப்படவில்லை. தேர்வுக்கான விண்ணப்ப தேதி தொடங்கும் போதுதான் இதற்கான குறித்த முழுமையான தகவல் வந்து வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கல்வி தகுதியை வந்து பார்க்கும் பார்த்தோமானால் விண்ணப்பதாரர்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையத்தில் இருந்து பனிரெண்டாம் வகுப்பு முடித்திருக்க வேண்டும். பன்னிரெண்டாம் வகுப்பில் வந்து இயற்பியல், வேதியியல், உயிரியல் ஆகிய பாடங்களில் ஒன்றை வந்து நீங்கள் வந்து முதன்மையாக வைத்து படித்திருக்க வேண்டும். இது வந்து மிக மிக முக்கியம். பன்னிரெண்டாவது படித்த அனைவரும் விண்ணப்பிக்க முடியாது. பன்னிரெண்டாம் வகுப்பில் வந்து இயற்பியல், வேதியியல், உயிரியல் இந்த பாடங்களில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் முதன்மை பாடமாக வைத்து படித்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இதில் மேலும் இதில் வந்து குறைந்தபட்சமாக ஐம்பது சதவீத தேர்ச்சி நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். அதாவது ஐம்பது சதவீதம் மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும். ஒவ்வொரு பாடத்திலும் குறைந்தது நாற்பது சதவீத மதிப்பெண் பெற்றிருத்தல் அவசியம். அடுத்ததாக வயது வரம்பு. வயது வரம்பு ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி மூன்று முதல் முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி ஏழு இதற்கு இடைப்பட்ட காலத்தில் பிறந்திருந்தவர்கள் வந்து இந்த பணிகளுக்கு விண்ணப்பிக்க முடியும். சம்பளத்தை பொறுத்தவரை எஸ்எஸ்ஆர் மெடிக்கல் அசிஸ்டன்ட் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேச்சு பணியில் சேரு சேருபவர்களுக்கு மாதம் ரூபாய் இருபத்தி ஒன்று எழுநூறு முதல் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நூறு வரை சம்பளம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த பணிகளுக்கு எவ்வாறு தேர்வு செய்யப்படுவார்கள் என்று பார்த்தோமானால், தேர்வு முறையை பொறுத்தவரை உடல் தகுதி தேர்வு, எழுத்து தேர்வு மூலமாக தேர்வர்கள் வந்து தேர்வு செய்யப்படுவார்கள். தேர்வு அறிவிப்பினை அறிவிப்பினை வந்து படிக்க விண்ணப்பதாரர்கள் வந்து நீங்கள் வந்து அந்த இணையதளத்தை சென்ற, அதாவது W W W dot join Indian Indian navy dot government dot in இந்த இணையதளத்தில் சென்று நீங்கள் வந்து படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கான அந்த சேனல் சேனல் லிங்க் வந்து நம்முடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து கீழே கொடுத்துருக்குது. அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். விண்ணப்ப பதிவு வந்து ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தான் தொடங்கப்படுகிறது. அதிலிருந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். தகுதியும் ஆர்வமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன் வழியாக மட்டுமே நீங்கள் இதை விண்ணப்பிக்க முடியும். இதற்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விண்ணப்பிக்கிறதுக்காக தொடங்க தொடங்கப்படுகிறது. கடைசி நாள் வந்து பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகும். விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் விண்ணப்பித்து பயன்பெறுங்கள். வீடியோ பார்த்துருக்கிறவர்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.